ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அரோரா சிங்க்ளேரை வந்து சேவ் பண்ணிட்டாங்க பிக் பாஸ் அப்படின்ற தகவல் வந்து வந்திருக்கு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அதை பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் வந்து செமையாக வந்து ஆடிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். எப்பா இரவும் பகலாக போகும் போலே அப்படின்ற மாதிரி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தி வந்து உங்கள் முன்னாடி பிளேஸ் பண்ணப்பட்டிருக்கும். அப்போ வந்து 3 இது வைக்கப்பட்டிருக்கும், கமருதீன், Sabari மற்றும் கனி. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிக்கல ஒருத்தவங்க அப்படின்னா அவங்க பார்க்காதப்ப நீங்கள் போய் குத்தணும், அவ்வளோதான் மேட்ரு. ஓகே, இப்போ நீங்கள் Sabari வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்வதி நானா குத்த போகிறப்ப குத்திட்டு பார்த்துட்டான்னா முடிஞ்சு போச்சு. ஸோ பார்வதி குத்த போகிறப்ப Sabari பார்த்துட்டான் பிடிச்சிட்டான், அந்த மாதிரி கணக்கு. மிச்சம் யார் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, சக போட்டியாளரை பார்த்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதுதான் இங்கே ஹைலைட்டு. இப்போ கனி பார்க்குறாங்க Sabari குத்த வர்றது அப்படின்னா that is okay, குத்திக்கலாம். ஆனால் Sabari இதை பார்த்துட்டான்னா தான் கஷ்டம், Sabari இதை குத்தும் போது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் ரூல். அப்படி பார்த்துட்டாங்க அப்படின்னா அவளை வந்து அவளை குத்த முடியாது. இப்போ பார்வதி வந்து Sabari யை திருப்பி குத்த முடியாது, கத்தி எடுத்து குத்தலாம், ஆனால் Sabari யை குத்த முடியாது. அதுதான் பாயிண்ட். இப்போ பார்வதி எடுத்து குத்தணும்னா கமருதீனையும் நம்ம வேற என்ன கனியும் குத்தலாம். இதுதான் வந்து பிளான். அடுத்து ரம்யா. ரம்யா என்ன பண்ணிட்டா, என்ன கோவத்துல இருந்தா அதில் சரக்குன்னு வந்து கமருதீன் ஏற்றிட்டா. உடனே இவன் வந்து கொஞ்சம் புலம்பி என்னடா அது நம்ம தூங்கிட்டு இருந்தோம் லைட்டாக வந்து பண்ணிட்டானுங்க. ஏன்னா பாவமாக இருந்துச்சு கமருதீன் பார்க்கறதுக்கு, நிஜமாவே வந்து ரொம்ப ஃபீலிங்காக தான் இருந்தது. அப்புறம் கமருதீன் என்ன பண்ணிட்டாருன்னா, சரி ஓகே நம்ம இங்கேயே பார்த்து கொஞ்சம் திவாகரை கூப்பிட்டு யார் நல்லா இருக்கும் கேப்டன் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் போயிட்டு இருக்காது ஒரு பக்கம். ஓகே, அப்போ ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா இவன் வந்து என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டான். உடனே அண்ணன் அண்ணன் நான் வந்து ஆசையாக கூப்பிட்டது இதாகி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவன் உடனே கேட்குறான், அண்ணன் அண்ணன்னா என்ன அப்படின்னு சொன்னேன். அது அப்படி தான் கூப்பிட்டது தப்பாக போச்சு, நான் வந்து நீ இல்லை ஏன் அப்படி பேசுறேன்னு, நீ யார் முத, நான் எதுக்கு நான் உன்கிட்ட வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு மேலே பேசுகிறான். அந்த ரம்யாவுடைய கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளோ சீப்பாக இருக்குன்ட்டு கமருதீனுக்கு எதிராக. ஏன்னா எனக்கு யோசிக்கும் பொழுது எனக்கு அதான் தெரியுது என்னடா அது அப்படின்ற மாதிரி. Because இந்த இடத்துல ரம்யா ஒரு விஷயம் பண்ணிட்டா அவன் புலம்புறான் சரி ஆதங்கத்தில் அப்படிங்கிறப்ப சரி ஓகேன்ட்டு போயிடணும். அதை விட்டு நான் கூப்பிட்டது வந்து அண்ணன் கூப்பிட்டு கூட செருப்பாளர் என்ன அடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன வார்த்தை. அது திருப்பி கேட்கும்போது அவளே வந்து பார்த்தீங்கன்னா வரா, நான் என்ன உனக்கு முன்ன பின்னமா, நான் அதுக்கு வந்து எனக்கு ஃபீல் பண்ண, அது உன்னை எவன் கேட்டான், நீ பாட்டு வந்து லூஸ் தான் உளறிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே கத்து. சரி என்ன எபிசோட் ஏதாவது இருக்குமா, வேறு ஏதாவது ஃபைட் இருக்கான்னு பார்த்தா ப்ரொமோல வந்துச்சு பார்த்தீங்களா, அதே தான் எபிசோடு. அவன் வந்து கேட்குறான், என்ன நீ யாரு முத எனக்கு அப்படின்னு மாதிரி கேட்குறா. அம்மா பேசாம வருமான்ற மாதிரி அவன் சொல்கிறான்ல, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு. அப்புறம் எல்லாரும் வந்து அப்படியே Sabari லாம் வந்து அப்படியே பயங்கரமாக பார்க்குறாப்புல, பயங்கரமாக சண்டை நடக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இவ்வளோ தான் நடந்துச்சு. ஸோ கமருதீனுக்கு ஒரு கத்தி ஏற்றிட்டாங்க, அதை பார்க்கல அவர். Sabari பிடிச்சிட்டான், இன்னும் யாரும் ஏற்றலை. ஆனால் கபரிக்கு வந்து தப்பிச்சிட்டான் அப்படிங்கிறது தான். பட் கனிக்கு ஏற்றிருக்காங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா Sabari. ஆனால் இன்னும் ஏற்றலை. அது நைட்டு ஃபுல்லும் போகும் போல தெரியுது நைட்டு. சரியா, யார் கேப்டனுங்கிறது நமக்கு சனிக்கிழமை காலைல தான் சொல்லுவாங்க போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எபிசோடுக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம எபிசோட் லைவ் வந்து 9:30க்கு பார்ப்போம்ல, அப்போ வந்து நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். சரியா, அடுத்து நிறைய பேர் வந்து ஓட்டிங் வீடியோ கேட்டுருந்தீங்க. ஓட்டிங் வீடியோ நான் வந்து இதுக்கடுத்த வீடியோ நான் போடுறேன், ஒரு 8:30 8:45 நான் போடுறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் என்ன அரோரா சிங்க்ளர் ஃபேன்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க தமிழ் பார்த்தோன்னே. எஸ், ஏன்னா வெளியே அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து வியாபாரம் படுத்துரும். என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, 1600 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. பிக் பாஸ்க்கு வந்தாங்களா 10 நாள் ஆகுதா? பிக் பாஸ் வந்து 10 நாளில் 1600லேருந்து 2200 வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு அரோரா. என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, 2200 அப்படிங்கிறது சாதாரண ஃபேன்ஸ் இல்லை. கிட்டத்தட்ட எவ்வளோ பாருங்க, 1600 2200னா கிட்டத்தட்ட 400 அங்கிட்ட ஒரு 200 600 பேருங்க. 10 நாளில் 600 பேர் 400 ரூபா கட்டியிருக்கான். அப்போ என்ன ஆச்சு? 2,40,000 ரூபா ஆச்சு. கணக்கு போடுங்க. அப்போது இன்னும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஒரு 20 நாள் 30 நாள் இருந்தா அப்படின்னா அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு சப்ஸ்கிரிப்ஷன் ஏறி 400 ரூபா மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. 2228 மெம்பர்ஸ் ஆகிட்டான். இவங்களுக்கு என்ன தெரில அப்படின்னா, அரோரா வந்தாதானடா காட்டுவா, வராமல் எதுக்குடா கட்டி வச்சிருக்கீங்க காசு அப்படின்ற மாதிரி இன்னமும் இந்த தற்கொலை பசங்க அப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உடனே எல்லாம் தான் சொல்கிறாங்க, இந்த வாரம் ஹெல்மெட் ஆயிடுவல்ல, ஹெல்மெட்னா வெளியே வந்து என் தலையை காட்டுவாய் அப்படின்றாங்க. டேய், அது ஹெல்மெட் அதுக்காக தான் உள்ளே வைப்பான், நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு தான் உள்ளே வைப்பான். சரி இன்னும் கொஞ்சம் ஆகட்டும், அரோரா இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுவோம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ கேவலு கெட்ட பசங்களாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அரோரா வந்து சேவ் பண்ணிட்டாங்க, அப்போ இதுக்காகவே சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ யார் பலிகடா அப்படின்றத பார்ப்போம். இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுங்க. ஏன்னா சேவ் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு எலிமினேட்டடாக தான் இருக்கணும். Because அவங்க போடுற ஆட்டம் அப்படிங்கிறது சாதாரண ஆட்டம் கிடையாது. இந்த நம்ம அரோரா ஆடுற ஆட்டம்லாம் ஆத்தாடி ஆத்தா மகமாய் திரிசூலி ஆட்டம். சரியா? நம்ம பாட்டு எங்கேயாவது திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடணும். இவகிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோன்னு வைங்க, அவ்வளோதான். துஷார்லாம் பாருங்க, இன்னைக்கு அவ்வளோவா ஸ்பைன் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை, ஏன்னா தெரிஞ்சிருச்சு. அதனால அரோரா அரோரா உசாரையா உசாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக வேண்டியதாங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஜித் குமார். பை.